உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்படும், பயப்படாதே. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி ஒன்று. கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது. ஜெபம் செய்வதும் தான தர்மங்கள் செய்வதும் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் கட்டாயம் செய்யக்கூடியவையாக இருக்கின்றன. இயேசு தமது சீசர்களுக்கு ஜெபிக்கவும் தான தர்மங்கள் செய்யவும் கற்றுக் கொடுத்தார். ஜெபமும் தான தர்மங்களும் செய்வது மிகவும் சிறந்த ஊழியமாக உள்ளது. ஆனால் இங்கு நாம் முன்வைக்க வேண்டிய கேள்வி ஒன்று இருக்கிறது. நமது ஜெபங்களும் தான தர்மங்களும் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்படுகிறதா என்பதுதான் அந்த கேள்வியாக இருக்கிறது. இங்கு கொர்நேலியுவின் ஜெபம் கேட்கப்பட்டது என்பதையும் அவனது தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது என்றும் பார்க்கிறோம். அப்படியானால் அவன் எவ்வளவு உண்மையாக ஜெபித்திருக்க வேண்டும், எவ்வளவு உண்மையாக மனப்பூர்வமாக தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள். அவன் உபவாசம் செய்து ஜெபித்து கொண்டிருக்கும் போதே தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டு அங்கிருந்து ஒரு தேவதூதன் அனுப்பப்பட்டு அவனுக்கு முன்பாக தோன்றி இவ்வாறு சொல்கிறான். அவனுடைய ஜெபமும் தான தர்மமும் தேவனுக்கு பிரியமானதாக இருந்திருக்கிறது. நமது ஜெபமும் தான தர்மமும் இப்படி இருக்கிறதா? இன்று கிறிஸ்தவ சமுதாயத்தில் காணப்படுகிற மிகப்பெரிய பிரச்சனையே இதுதான். நாம் செய்கிற எதுவும் தேவனுடைய சமூகத்தை எட்டுவதில்லை. ஏனென்றால் நாம் எதை செய்தாலும் மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்றே செய்கிறோம். அதை வீடியோ எடுத்து எல்லா மக்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்கிறோம். அதனால் அந்த ஜெபங்களும் தான தர்மங்களும் எல்லா மனிதர்களையும் சென்று சேர்ந்து நாம் புகழ் பெறுகிறோம். ஆனால் அவை தேவ சமூகத்தை எட்டிய பாடில்லை, நமக்கு பதில் கிடைத்த பாடுமில்லை. இன்றைய உலக மக்கள் எல்லோருமே தான தர்மங்கள் செய்கின்றனர். எல்லா மதத்தினரும் பிரார்த்தனை செய்கின்றனர். சொல்ல போனால் பிசாசு கூட ஜெபம் செய்யும்படியாகவும் தான தர்மங்கள் செய்யும்படியாகவும் ஏவி விடுகிறது. ஆனால் சரியான முறையில் அல்ல, பித்தலாட்டமான முறையில் செய்ய தூண்டிவிடுகிறது. அதனால் அவை தேவ சந்நிதியில் சென்று சேருவதில்லை.
ஆத்தும பாரத்தோடு எதையும் செய்ய வேண்டும். தரித்திரருக்கு நற்செய்தியை கொடுத்து அவர்கள் வாழ்க்கை மாறும்படியான தான தர்மத்தை செய்ய வேண்டும். புது வாழ்வு கொடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு பத்து ரூபாய் கொடுத்துவிட்டு பத்து போட்டோ எடுத்துக்கொள்ளுகிற பிசாசின் தான தர்மமாக நமது தான தர்மம் இருக்கக்கூடாது. உங்கள் ஜெபமும் தான தர்மமும் எந்த அளவில் இருக்கிறது? தேவ சந்நிதியில் நினைத்தருளும்படி உள்ளதா, அல்லது பிசாசை போல மாயையானதாக உள்ளதா? இயேசுவை பின்பற்றுங்கள். அப்போது உங்கள் ஜெபமும் தான தர்மமும் தேவ நீதியுள்ளதாக மாறி தேவ சந்நிதியில் நினைத்தருளப்படும். நீங்கள் செய்யும் எதுவும் வீணாக போகாது. பயப்படாதிருங்கள். ஆமென்.